ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து நாலாம் திருமொழி. இது ஸ்ரீரங்க தீவதேச பதிகம். அழகாக எழுதியிருப்பார் பாருங்க. உந்திமேல் நான் முகனை படைத்தான் உலகுண்டவன் எந்தை பெம்மான் இமையோர்கள் தாதைக்கு இடம் என்பரால் சந்தினோடு மணியும் கொழுக்கும் புனல் காவிரி அந்தி போல் நிறத்தால் வயல் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே. உந்திமேல் நான் முகனை படைத்தான் உலகு உண்டவன் எந்தை பெம்மான் இமையோர்கள் தாதைக்கு இடம் என்பரால் சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே. முதல் ரெண்டு வரியில் பெருமாளை பற்றி சொல்லிட்டு கடைசியில் இருக்கிற ரெண்டு வரியில் ஸ்ரீரங்கத்தினுடைய வளத்தை சொல்லுகிறார் திருமங்கை ஆழ்வார். அர்த்தம் பண்ணிக்கிற போது நம்ம இப்படி பண்ணிக்கணும். சந்தினோடு மணியும், சந்தனம் மணி இவைகளெல்லாம் அடித்து கொண்டு வரும் புனல் காவிரி, காவிரியால் சூழப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ். அந்தி போலும் நிறத்தார்னா சென்னெல்லாம் வள வளர்ந்து அறுவடைக்கு தயாராக இருக்கிறது. அப்போது அதனுடைய நிறம் இருக்கே, சாயங்கால ஆகாசம் மாதிரி இருக்கும். அந்தி போல் நிறம் நிறத்தார் இருக்கும். நிறத்தார் வயல் சூழ், அப்படிப்பட்ட வயல்கள் சூழ்ந்த தென்னரங்கம் இருக்கே, அது உந்தி மேல் நான் முகனை படைத்தான், தன்னுடைய நாபிக்கமலத்தில் பிரம்மனை படைத்தவனும் உலகு உண்டவன், இந்த உலகையெல்லாம் உண்டு தன் வயிற்றினே பிரளய காலத்தில் பாதுகாத்தவனும் ஆன எந்தை பெருமான் என்னப்பன் இவர் என்னுடைய பெருமான் அப்படின்னு உரிமை கொண்டாடுகிறார். அப்புறம் இமையோர்கள் தாதை, இமையோர்களுக்கும் அவன்தான் தகப்பன் இடம் என்பர். இந்த ஸ்ரீரங்கம்தான் இந்த பெருமாளுக்கு இடம் என்பர். ஆளுக்கு அர்த்தம் கிடையாது, அது ஒரு ஆச்சரியக்குறி, அவ்வளோதான். இப்போ பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். உந்தி மே உந்தி மேல் நான் முகனை படைத்தான் உலகு உண்டவன் எந்தை பெம்மான் இமையோர்கள் தாதைக்கு இடம் என்பரால் சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே. காவிரியும் இது மாதிரி அந்தி போல் நிறத்தால் வயலாலும் சூழப்பட்ட தென்னரங்கம்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். அது அந்த பெருமானுடைய இடம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அடுத்த பாசுரம் வரும். வையமுண்டு ஆலிலை மேவு மாயன் மணி நீள் முடி பைங்கொள் பைகொள் பைக்கொள் பைகொள் நாகத்து அணையான் துயிலும் இடம் என்பரால் தையல் நல்லார் குழல் மாமாலையும் மற்று அவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்து இழி புனல் சூழ் தென்னரங்கமே. வையம் உண்டு ஆலிலை மேவு மாயன் மணிநீள்முடி பைகொள் நாகத்தணையான் பயிலும் கிடம் என்பர் ஆல் தையல் நல்லார் குழல் மாமாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்து இழி புனல் சூழ் தென்னரங்கமே. இப்போ நம்ம முன்ன அர்த்தம் பண்ணிட்ட மாதிரி தையல் நல்லார் தையல் நல்லார் நல்ல நல்ல மங்கைகள் குழல் மா மாலையும் அவன் தலையில் சூடியிருந்த பெரிய மாமாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி. இந்த காவிரியார் இருக்கே, இந்த தையல் நல்லார் அணிந்த அந்த மாமாலை, அவருடைய மார்பகத்தில் தட தடவி இருந்த அந்த சந்தனம் இவைகளெல்லாம் கலந்து இழுத்து கொண்டு வருகிறது. இவ்வாறு இவ்வாறு வருகின்ற புனல் சூழ் கிளந்திழி புனல் சூழ் தென்னரங்கம், அப்படிப்பட்ட தென்னரங்கம் அந்த ஊர். வையம் உண்டு ஆலிலை மேவு மாமாயன். பிரளய காலத்தில் இந்த உலகத்தை எல்லாம் உண்டு தன் வயிற்றில் வைத்து கொண்டு ஆலிலையில் துயின்ற அந்த பெருமான் அவன் மணி நீள் முடி, நீண்ட நீண்ட கிரீடத்தை உடையவன். மணிகள் பொதிக்கப்பட்ட ரத்தனங்கள் பொறிக்கப்பட்ட நீண்ட கிரீடத்தை உடையவன் அந்த பெருமான். அவன் பைகொள் நாகத்து அணையான். பைகொள்னா விஷம் விஷம் இருக்கிற நாகத்தான் நா நாகத்து அணையில் அரவின் அணையில் பயிலுமிடம், அவன் துயிலுமிடமா பயிலுமிடம், அவன் இருக்கிற இடம், அதாவது ஸ்ரீரங்கம்தான் இந்த மாதிரி இருக்கிற இடம் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். வையம் உண்டு ஆலிலை மேவு மாயன் மணி நீள் முடி பைகொள் நாகத்து அணையான் பயிலும் கிடம் என்பரால் தையல் நல்லார் குழல் மாமாலயம் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்து இழி புனல் சூழ் தென்னரங்கமே. இப்படியே தான் இருக்கும் எல்லா பாசுரமும்.
பண்டு இவ்வையமளப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குறளன்கிடம் என்பரால். வண்டு பாடும் மதுவார் புனல் வந்திழி காவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. பண்டு இவ்வையமளப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குறளன் இடம் என்பரால். வண்டு பாடும் மதுவார் புனல் வந்திழி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. நம்ம அர்த்தம் பண்ணிட்ட மாதிரி வண்டு பாடும் மதுவார் புனல் வந்திழி, அது எப்படி இந்த காவிரி பூவெல்லாம் அடிச்சுன்னு வருது, அதில் இருக்கிற அந்த பூக்களில் இருக்கிற தேனை உண்பதற்கோசரம் அதை வண்டு மொய்க்கிறது. அது வந்து அதனால தான் வண்டு பாடும் மதுவார் புனல் வந்திழி காவிரி. அப்படியே அந்த காவிரின்னா இதனால் அண்டனாரும் பொழில் சூழ்ந்து எல்லா இடத்திலும் பரிமளம் வீசுகின்ற பொழில்களால் சூழப்பட்ட அழகான தென்னரங்கம். அந்த அது யார் யார் இருக்கிற இடம்? பண்டு இவ்வையமளப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட அட நீர் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குறளன் இடம். பண்டுனா முன்னொரு காலத்தில் இந்த உலகத்தை அளப்பான் என்பதை அளப்பேன் நான் அப்படின்னு சென்று மாவலி வேள்வியில் சென்றான். மாவலிகிட்ட கேட்டான், எப்படி சென்றான்? வாமனனாகச் சென்றான். நான் அளிக்க நான் அளக்க மூவடி மண் தா என்று சொல்ல அவனும் தந்தேன் என்று கையில் நீர் நீரேற்றி அந்த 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 தானத்தை வாங்கி கொண்ட ஆழித்தடக்கை ஆழித்தடக்கை அப்படின்னா சக்கராயுதத்தை தன்னுடைய ஆயுதமாக தன் கையில் கொண்ட அந்த குறளன் இடம், அந்த வாமனனுடைய இடம் என்பர், இடம் என்பர். இந்த மாதிரி இருக்கிற ஸ்ரீரங்கம் அந்த வாமனன் இருக்கும் இடம் என்று சொல்லுவார்னு புரிஞ்சுக்கலாம். அவசரம் படிக்கலாம். பண்டு இவ்வையமளப்பான் சென்று மாவலி கையில் மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குறளன்கிடம் என்பரால். வண்டு பாடும் மதுவார் புனல் வந்திழி காவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. அப்படி அடுத்த பாசுரம் போகலாம். விளைத்த வெம்போர் திரள் வாழ் வாழ் வாழ்நரக்கன் நகர் பாழ்பட வளைத்த வெல்வில் தடக்கை அவனுக்கு இடம் என்பரால்.
வழக்கையாளை வழக்கையாளை வழக்கை வளைக்கை யானை மறுப்பு அகிலும் கொணர்ந்து உந்தி முன் திளை முன்திளைக்கும் செல்வப்புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. விளைத்த வெம்போர் விரல் வாழ் அரக்கன் நகர்பாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை அவனுக்கு இடம் என்பரால் வளைக்கை யானை மறுப்பு மறுப்பும் அகிலும் மறுப்பும் அகிலும் கொணர்ந்து கொணர்ந்து உந்தி முன்திளைக்கும் செல்வப்புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. தமது வளைக்கை யானை வளைவான நீண்ட கைகளையுடைய யானையினுடைய தந்தம், மறுப்புன்னா தந்தம், அகில் அகில் மரங்களை கொணர்ந்து உந்தி முன்திளைக்கும் ஊரில் வந்து சேர்க்கிறது இந்த காவிரி. அந்த செல்வ புனல் காவிரி லக்ஷ்மிகரமான அந்த நீரையுடைய காவிரி சூழ் காவிரியால் சூழப்பட்ட தென்னரங்கம் அந்த ஊர் யாருக்கு யாருக்கு இருக்கும் இடம்னு சொல்கிறார். விளைத்த வெம்பூர் விரல் வாழரக்கன் தான சண்டை வந்துடுத்து. விளைத்தான்னா அவனால தான் வந்து அந்த வாழரக்கனான இராவணனுடைய நகர்வாழ்பட இலங்கை அழியும்படியாக வளைத்த வளைத்த வல்வில் தடக்கை வளைய வள அவன் அந்த அவன் கையில் வளைந்த வில் இருக்கிறது, அதை உடையவனவன். அந்த அப்படிப்பட்ட அவனுக்கு இடம், அப்படிப்பட்ட ராமனுக்கு இடம் என்பர். இந்த ஸ்ரீரங்கம் ராமனுக்கு இடம்னு சொல்லுவார்னு புரிஞ்சுக்கலாம். சரி, படிக்கிறேன் பாசுரம். விளைத்த வெம்பூர் விரல் வாழ் அரக்கன் நகர் பாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை அவனுக்கு இடம் என்பரால் வளைக்கை யானை மறுப்பும் அகிலும் கொணர்ந்து உந்தி முன் திளைக்கும் செல்வப்புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. இந்த தந்தம் அகில் கட்டையெல்லாம் கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்தினுடைய செல்வ செழிப்பை ஜாஸ்தி பண்ணுறதுனால அது செல்வ புனல்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி அடுத்த பாசுரம் போகலாம். வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வான் புக அம்பு தன்னால் முனிந்த அழகன்கிடம் என்பரால் உம்பர் கோனும் உலகேழும் வந்து ஈண்டி வணங்கு நல் செம்பன்னா செம்பன்னாரும் மதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. வம்புலாம் கூதல் மண்டோதரி காதலன் வான் புக அம்பு தன்னால் முனைந்த அழகன்கிடம் என்பரால் உம்பர்கோனும் உலகேழும் வந்து ஈண்டி வணங்கும் நல் செம்பொன்னாரும் அதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. உம்பர்கோன்னா இந்திரனும் உலகேழும் இந்த உல ஏழு உலகங்களும் வந்து ஈண்டி கோஷ்டியாக வந்து வணங்கும் நல் செம்பொன்னாரும் அதில் சூழ் பொன்னால் செய்யப்பட்ட அழகிய மயில்களால் அழகிய மதில்களால் சூழப்பட்ட அழகார் தென்னரங்கம். அது யாருடைய ஊர்? வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வான் புகழ் வான் புக வம்புலான்னு அர்த்தம் வாசனை வீசுகின்ற கூந்தலை உடைய மண்டோதரியினுடைய கணவனான ராவணன் வான் புக யமப்பட்டணம் போய் சேரும்படியாக அம்பு தன்னால் முனைந்த தன்னுடைய அம்பினால் அவனை அழித்த அழகன்கிடம், அப்படிப்பட்ட ராமன் ராமனுடைய இடம் இது என்பர். இந்த ஸ்ரீரங்கம் ராமனுடைய இடம் அப்படின்னு சொல்கிறார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். திரும்பி படிக்கலாமா? வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வான் புக அம்பு தன்னால் முனிந்த அழகன்கிடம் என்பரால் உம்பர் கோனும் உலகேழும் வந்து ஈண்டி வணங்கும் நல் செம்பொன்னாரும் மதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. கலையை கடுத்த அல்குல் வன்பேய் மகள் தாயன் தாயென முலை கொடுத்தாள் உயிருண்டவன் வாழும் கிடம் என்பரால் குலையே குலையெடுத்த கதலி பொழிலூடும் வந்து உந்தி முன் அலையே அலையே அலையெடுக்கும் புனல் புனற்காவிரி சூழ் தென்னரங்கமே. கலைக்கெடுத்த அல்குல் வன்பேய் மகள் தாயென முலை கொடுத்தாள் உயிருண்டவன் வாழும் கிடம் என்பரால் குலை கெடுத்த கதலி பொழில் பூடும் வந்துந்தி முன் அலைகெடுக்கும் புனற்காவிரி சூழ் தென்னரங்கமே. குலை கெடுத்த கதலி வாழை மரங்கள் இருக்குது, அதில் குலை குலையாக காய்கள் இருக்குது, பழங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட பொழில் அதனூட பொழிலுக்குள்ளே உந்தி வந்து தள்ளின்னு வர்றதுக்கு அந்த நீர் காவிரி நீர் முன் அலையெடுக்கும் அலையெடுத்துட்டு இந்த காவிரி நீர் இந்த பொழில்களில் வந்து பாயறது. அப்படிப்பட்ட புனர் அப்படிப்பட்ட நீர்வளம் மிக்க காவிரி சூழ் தென்னரங்கம் யாருடைய இடம்? கலை கொடுத்த அல்குல் வன்பேய் மகள். கலை கொடுத்தன்னா மேகலை அணிந்திருக்கிறாள் அவள். இடு அழகிய இடுப்பை உடைய அந்த வன்பேய் பூதனை வந்தாவ வந்து பேய் மகள் தாய் என நான் அம்மா தான் உனக்குங்கிற மாதிரி முலை கொடுத்தாள். தன்னுடைய நஞ்சு தடவைய முலையை கொடுத்தவளுடைய உயிர் உண்டவன் வாழும் இடம் என்பர். அந்த கண்ணன் வாழ்கின்ற இடம் என்பர் அப்படின்னு அர்த்தம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். கலை கொடுத்த அகல் அல்குல் வன்பேய் மகள் தாய் என அம்மா போல முலை கொடுத்தாள் உயிர் உண்டவன் வாழுமிடம் என்பரால். குலை கெடுத்த கதலி பொழிலூடும் வந்துந்தி முன் உகந்தூனி முன் அலை எடுக்கும் புனர்காவிரி சூழ் தென்னரங்கமே. படிச்சுட்டே போகலாம். கஞ்சன் நெஞ்சும் கடும க கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்ச வென்ற சுடராழியான் வாழும் இடம் என்பரால். மஞ்சு சேர் மாளிகை நீடு அகில் புகையும் மறையோர் செஞ்சொல் வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கமே. படிச்சுடலாமா? கஞ்சன் நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்சவென்ற சுடராழியான் வாழும் இடம் என்பரால். மஞ்சு சேர் மாளிகை நீடு அகில் புகையும் மறையோர் செஞ்சொல் வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கமே. மஞ்சு சேர் மாளிகைன்னா மேகம் படிந்திருக்கின்ற உயரமான மாளிகைகள். அந்த மாளிகை முழுக்கவும் அகில் புகையும், அகில் கட்டை இருக்கிறார்கள், அதனுடைய புகையும். அப்புறம் மறையோர் செஞ்சொல் வேள்வி புகையும், அந்தணர்கள் வேதம் சொல்லி உண்டு வேதம் சொல்லி செய்கின்ற அந்த வேள்வியினால் ஏற்படுகின்ற புகையும் கமழும் தென்னரங்கம். இந்த வாசனையோடு இருக்கிற அந்த தென்னரங்கம் யாரோட ஊர்? கஞ்சன் நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால், இந்த மூணு பேரையும் காலினாலே துஞ்சவன் உதைச்சி அழித்தான் கண்ணன். அதை சொல்கிறார். கஞ்சன் நெஞ்சும் அர்த்தமாகுது. கடுமல்லரும் மல்லர்களையும் சகடமும் சகடாசுரனையும் காலினால் துஞ்சவென்ற அவர்களை காலால் உதைத்து அழித்த சுடராழியான் சக்கராயுதத்தை உடைய அந்த பெருமான் வாழும் இடம் என்பர். இந்த திருவரங்கம் அவனுடைய ஊர் என்பர் அப்படின்னு அர்த்தம். படிக்கலாமா? கஞ்சன் நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்சவென்ற சுடர் ஆழியான் வாழும் இடம் என்பரால் மஞ்சு சேர் மாளிகை நீடு அகல் புகையும் மறையோர் செஞ்சொல் வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கமே. இப்படியே தான் இருக்கு எல்லாருக்கும். ஏன வேன மீன் ஆமையோடு அறியும் சிறு குரலுமாய் தானுமாய் தரணி தலைவன் கிடம் என்பரால் வானும் மண்ணும் நிறைய புகுந்து ஈண்டி வணங்கும் நல் தேனும் பாலும் கலந் கலந்த அன்ன கலந்தன்னவர் சேர் தென்னரங்கமே. ஏன ஏனம் மீன் அப்படி இருக்கலாம். ஏன மீன் ஏன மீன் ஆமையோடு அறியும் சிறுகுரலுமாய் தானுமாய் தரளி தரணி தலைவன் இடம் என்பரால் வானும் மண்ணும் நிறைய புகுந்து ஈண்டி வணங்கும் நல் தேனும் பாலும் கலந்தன்னவர் சேர் தென்னரங்கமே. வானும் மண்ணும் வானத்தில் உள்ளோரும் இந்த பூமியில் உள்ளோரும் நிறைய புகுந்தீண்டி எல்லாரும் நிறைய பேர் வந்து வணங்கும் அவர்கள் வணங்குகின்ற நல் தேனும் பாலும் கலந்தன்னவர் சேர் தேனைப் போலவும் பாலைப் போலவும் இனிமையாக இருப்பவர்கள் மிகுதியாக இருக்கின்ற தென்னரங்கம். இந்த தென்னரங்கம் யாருடைய ஊர்? ஏன மீன் ஆமையோடு வராகமாய் மீனாய் ஆமையோடு ஆமையாகி அறியும் நரசிம்மனாய் சிறுகுரலுமாய் வாமனனுமாயும் தானுமாய இப்படி இப்படி எல்லா அவதாரம் எடுத்தவன் தானுமாய அதே சமயத்தில் தன்னுடைய தன்மை மாறாதவனான தரணி தலைவன் இந்த பூமியினுடைய சர்வேஸ்வரன் இடம் என்பர். இந்த ஸ்ரீரங்கம் எப்படிப்பட்டவனுடைய இடம், அதான் அர்த்தம். படிச்சுடலாம். ஏன மீனாமையோடு அறியும் சிறு குரலுமாய் தானுமாய தரணி தலைவன் இடம் என்பரால் வானும் மண்ணும் நிறைய புகுந்து ஈண்டி வணங்கு நல் தேனும் பாலும் கலந்தன்னவர் சேர் தென்னரங்கமே அப்படி சொல்கிறார். அடுத்த பாசுரம் பாருங்க. சேயன் என்னும் மிக பெரியன் சேகன் என்னும் மிக பெரியன் நுண்ணோ நுண்ணேர் தன்மையினாய மாயையை ஆறுமறையா வகையான் இடம் என்பரால் வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து கொணர்ந்தார் புனர்காவிரி ஆய தொடர்ந்தார் புனர் ஆய பொன்மாமதிலும் சூழ்ந்தழகார் தென்னரங்கமே.
சேயன் என்றும் மிக பெரியன் அவர் நுண்ணேர்மை நுண்ணேர்மையினாய மாயையை ஆறும் அறியா வகையான்கிடம் என்பரால் வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்தார் புனர் காவிரி ஆய பொன்மாமதில் சூழ்ந்தழகார் தென்னரங்கமே. வேயின் முத்தும் மூங்கிலோட முத்துக்கள் மணிகள் கொணர்ந்தார் புனர் காவிரி, இதையெல்லாம் அடிச்சுன்னு வருது இந்த காவிரி ஆறு. அப்படி அந்த காவிரி ஆறு சூழ்ந்த ஆய பொன்மாமதில் சூழ் ஆயன நல்ல பொன்னால் செய்யப்பட்ட பெரிய மதில்களால் சூழப்பட்ட அழகார் அழகான தென்னரங்கம் யாருக்கு ஊர்னு சொல்கிறார். சேயன் என்றும் ரொம்ப பெரியவன், ரொம்ப தூரத்தில் இருப்பவன், சேயன்னா ரொம்ப தொலைவில் இருப்பவன், மிக பெரியன் ரொம்ப பெரியவன் அப்படின்னு சொல்லுவான். அதே சமயத்தில் நுண்ணேர்மையினாய், அதே சமயத்தில் மிகவும் நுணுக்கமானவன், மிகவும் சூக்ஷ்மமானவன். அப்படிப்பட்ட மாயை இவ்வாறு மாயமாக இருக்கிற அந்த பெருமான் ஆறும் அறியா வகையான், யாராலும் அறிய முடியாத வகையில் இருக்கின்ற அந்த பெருமான் இடம், அந்த பெருமானுடைய இடம் அது ஸ்ரீரங்கம், அது மேற் சொன்ன பெருமானுடைய இடம். இப்போ பாசுரத்தை படிச்சுடலாம். சேயன் என்னும் மிக பெரியன் நுண்ணேர்மையினாய, நுண்ணேர்மைன்னு நேர் நீர்மைன்னு அர்த்தம், தன்மையுடையவன், ரொம்ப சூக்ஷ்மமான தன்மையுடையவன். அப்புறம் மாயை, மாயையை, மாயைனா ஒரு மாயமாக இருப்பவன் அவன். ஆறுமறியா வகையான் இடம் என்பரால் வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்தார் புனர்காவிரி ஆய பொன்மாமதில் சூழ்ந்து அழகார் தென்னர. ஆய பொண்ணுன்னா ரொம்ப உயர்ந்த பொன்னால் செய்யப்பட்டன்னு அர்த்தம். இப்போ படிக்கலாம். அல்லி மாதர் அமரும் திருமார்வன் அரங்கத்தை கல்லின் மண்ணு மதில் மங்கையர்கோன் கலிகன்றி சொல் நல்லிசை மாலைகள் நால் இரண்டும் இரண்டும் உடன் வல்லவர்தாம் உலகாண்டு பின் வானுலகு ஆழ்வரே. அல்லிமாதர் அமரும் திருமார்வன் அரங்கத்தை கல்லின் மண்ணு மதில் சூழ் கல்லின் மண்ணு மதில் மங்கையர்கோன் கலிகன்றி சொல் நல்லிசை மாலைகள் நால் இரண்டும் இரண்டும் உடன் வல்லவர் வல்லவர் தாம் உலகாண்டு பின்பானுலகு ஆழ்வரே. அல்லிமாதர் அப்படின்னு லக்ஷ்மி பிராட்டி பூவில் இருக்கும் தாமரை பூவில் இருக்கும் லக்ஷ்மி பிராட்டி அமர்ந்திருக்கும் திருமார்வன் அப்படி அந்த பெருமான் எழுந்தருளி இருக்கிற அரங்கத்தை கல்லின் மண்ணு மதில் மங்கையர்கோன் நல்ல மதிலால் சூழப்பட்ட திருமங்கையர் திருமங்கையின் ஊர் திருமங்கையின் ராஜா திருமங்கையினுடைய கோனான கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் சொல் நல்லிசை மாலைகள். இந்த பத்து பாசுரங்களை எப்படி நால் இரண்டும் இரண்டு முடம் நாலு இரண்டு ரெண்டு முடம், அப்புறம் நாலு இன்ட்டு ரெண்டு அண்டு ரெண்டுன்னு புரிஞ்சுக்கணும். எட்டு ப்ளஸ் ரெண்டுன்னு புரிஞ்சுக்கணும். இரண்டுடன் வல்லவர் தாம் வல்லவர்கள் இருக்கிறார்கள் அவர்கள்தான் உலகாண்டு இந்த உலகத்தை ஆண்டு பின்னும் வானுலகு ஆழ்வரே. முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.